தற்போது நீ இருக்கும் நிலையை மறந்துவிடு. நீ அடையப் போகும் இலக்கை நினைத்து மகிழ்ந்திடு. உனக்காக உண்மையாக உழை, ஒரு நாள் உயர்வாய். உனக்காக யாரும் வரமாட்டார்கள், நீ எல்லோருக்காகவும் போகணும். கடமையை காலம் தாழ்த்தாதே. உண்மையான உழைப்பிற்கு உடனே உயர்வை தேடாதே. உனக்காக உழை, உண்மையாக உயரலாம். ஆசை வேண்டும், அதை அடைய ஆர்வம் வேண்டும். உனது உழைப்புதான் உனக்கான அடையாளம். சாதிக்க நேரம் எடுக்கும், காத்திரு. இழப்பு சங்கடம்தான் உன் உயரத்தை எட்ட உதவுகிறது. சிந்தனையே மிக பெரும் ஆற்றல். நேரிய சிந்தனை நெறிமிக்க வாழ்வை தரும். எளியவனையும் வலியவனாக்கும் ஒரே ஆயுதம் அறிவு. நீ சம்பாதிக்கும் ஆகச்சிறந்த சொத்தே உன் கல்விதான். உன் உயரத்தை உன்னை தவிர யாராலும் அளக்க முடியாது. பயிற்சியே உன் வெற்றிக்கான பாலம். உயரப் பறக்க உரிய பயிற்சி தேவை. சிறு சேமிப்பு பின்னால் பெரும் தேவைக்கு கை கொடுக்கும். இருப்பதை கொண்டு சேமிக்க பழகு. உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்ள ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். முப்பரிமாண கோணத்தில் சிந்தித்து முடிவெடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினை. சிரமங்கள் சிறிதாக இருக்காது, அதன் விளைவுகள் பெரிதாக இருக்கும். வித்திடு, விடாப்பிடியாயிரு, விண்ணை தொடலாம். உலகம் மிகப்பெரியது, பறந்து போ. புதுகாலம் பிறக்க புதிதாய் தொடங்கு. முடிந்த காலத்தை கடந்து போ. வலிகள்தான் வலிமை தரும். திட்டமிடு, பொறுமையாக இரு, நகர்ந்து கொண்டே இரு.